கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைப்பது? கத்திரிக்காயை நன்றாக நறுக்கிக்கொள், உன்னை நறுக்கிறார். சட்டியை கொதிக்க வை, கொதிக்க வச்சுக்கிறார். நன்றாக தண்ணீர் வெந்ததும் இதை தூக்கி உள்ளே போடு, போட்டுக்கிறார். அதுக்கப்புறம் எழுதியிருக்கான், போடுவதற்கு முன்னாலே நன்றாக கத்திரிக்காயை கழுவுன்னு. நீ எங்க கழுவுறது? அதான் ஏற்கனவே போட்டாச்சு உள்ளே, அது உள்ளுக்குள்ளேயே கழுவிக்க வேண்டியதுதான் இனிமே. ஆனால் ஒவ்வொரு பருவத்திலேயும் குழந்தையை எப்படி வளர்க்கணும், குழந்தையை எப்படி வளரணும் என்பதற்கே விதி உண்டு. இப்போதெல்லாம் நமக்கு மருந்து மாத்திரைங்க, டாக்டர்கிட்ட போனா ஒவ்வொரு புது வியாதியா சொல்றான். அவன் வியாதிக்கு சொல்ற பேரை பார்த்தாலே ஆச்சரியமா இருக்கு. ஈஸ்னோபீலியா ரொம்ப அழகா இருக்கு. வந்தா தான் கஷ்டமா இருக்கே தவிர அத பேரை கேட்கும் போது ரொம்ப சுகமா இருக்கு. ஈஸ்னோபீலியா.